மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா நாவல். எழுதியவர் தமிழ் பிரியன். மிகச்சிறிய நாடான அர்ஜென்டினாவில் பிறந்து மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்காவின் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து அதில் தன்னுயிரை ஈந்த மாவீரன் தான் சேகுவேரா. தன்னலமின்மை, மனிதாபிமானம், நன்றியுணர்வு, அஞ்சாமை, பாசம், செயலில் புயல் வேகம், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது கருணை இவை போன்ற தலை சிறந்த நற்பண்புகளை கொண்டவர் மாவீரர் சேகுவேரா. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்க்க ஒரு பெரும் புரட்சியை நடத்தி ரத்தம் சிந்திய மாவீரனின் வரலாறு இது. பாகம் 1. சேகுவேராவின் பிறப்பும் இளமை வாழ்க்கையும். சிங்கத்தின் கம்பீரமும் வலிமையான உடலும் வன்முறைக்கு எதிராக போராடும் மனத்துணிவும் பெற்றிருந்தார் எர்னஸ்ட் சேகுவேரா. இவர் அனைவராலும் அன்புடன் சே என்று அழைக்கப்பட்டவர். அமெரிக்காவில் பிறந்து கியூபா புரட்சியில் வெற்றி கண்ட தலைவனாக வளர்ந்து ஆப்பிரிக்க கண்டத்து காங்கோவில் போராடி முடிவில் பொலிவியாவில் கடைசி போராட்டத்தை நடத்தியவர்தான் மரணத்தை வென்ற மாவீரனாகிய சேகுவேரா. இவர் அர்ஜென்டினாவில் இருக்கிற ரொசாரியோ எனும் நகரில் 1928ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் எர்னஸ்டோ குவாரோலின்ச் என்பதாகும். தாயார் பெயர் செலியா என்பதாகும். சேகுவேரா ஒரு சோசியலிச புரட்சியாளர், சிறந்த மருத்துவர், சிறந்த அரசியல்வாதி, மார்க்சியவாதி. கியூபா மற்றும் பல நாடுகளில் காங்கோ உட்பட புரட்சிகளில் பங்கு பெற்ற இளைஞர்களுடைய இதயத்தை கவர்ந்த தலைவர் என பன்முகம் கொண்டவர். சேகுவேரா 9வது மாதத்தில் நிறை மாத குழந்தையாக பிறந்ததுனால சிறு வயதில் இவருக்கு அடிக்கடி இருமிக் கொண்டும் நடுங்கிக் கொண்டும் இருந்தார். பெற்றோர்கள் இவரை மருத்துவரிடம் தூக்கி கொண்டு ஓடினர். இவரை சோதித்த மருத்துவர் இவரை மலேரியா நோய் தாக்கி அதன் மூலம் இவருடைய நுரையீரல் பாதித்துள்ளது என கூறினார்கள். அது தவிர ஆஸ்மாவும் அவரை பீடித்துள்ளது என்றும் கூறினார்கள். பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். குறைமாத குழந்தையாக பிறந்த குவேராவுக்கு ஆஸ்மாவும் இருப்பதால் அவரை தனி கவனத்தோடு வளர்த்தனர் அவருடைய பெற்றோர்கள். சேகுவேராவின் தந்தையார் தொடங்கிய எந்த தொழிலும் அவருக்கு லாபத்தை தரல. ஆனாலும் அவருக்கு பிறந்த 5 குழந்தைகளுக்கும் அவர் உயர்கல்வி கொடுத்தார். குடும்பம் வசதியாகத்தான் வாழ்ந்தது. அவரது வீட்டுக்கு பலரும் வருவதும் விருந்து உண்பதும் வழக்கமாக இருந்துச்சு. அவர்களது தெருவில் இருந்த குழந்தைகள் எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ச்சியோடு விளையாடும் இடமாக சேகுவேராவின் வீடு திகழ்ந்தது. என்றாலும் ஆஸ்மா நோய் காரணமாக குவேராவை பள்ளியில் சேர்க்க முடியவில்லை. அவருடைய தாய் செலியா அவரை வீட்டில் வைத்தே கல்வி கற்றுக் கொடுத்தார். சில ஆண்டுகள் கழித்து அவரை 2ஆம் வகுப்பில் சேர்த்து விட்டார்கள். ஆஸ்மா தன்னை வாட்டிய போதும் சேகுவேரா கவலைப்படவில்லை. அவர் சிறு வயது முதலே படிப்பதில் ஆர்வம் காட்டினார். நிறைய நூல்கள் படிப்பதை தன்னுடைய வழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். குழந்தை பருவம் முதல்ல அவருடைய முரட்டு குணம் கூடிக்கொண்டிருந்தது. மிதிவண்டியை, அதாவது சைக்கிளை வேகமாக ஓட்டுவதில் சேகுவேராவுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஊரில் இருந்த கால்பந்தாட்ட குழு, ரக்பி போன்ற விளையாட்டுகளிலும் அவர் மனம் விரும்பி பங்கெடுத்து கொண்டார். அந்த விளையாட்டுகளில் அவர் தலை சிறந்தும் விளங்கினார். இத்தனைக்கும் இந்த இரு விளையாட்டுகளுக்கும் ஆஸ்மா நோயர்களால் விளையாட முடியாது. ஆனால் சேகுவேரா மூச்சு சுவாசத்தை சரிப்படுத்தும் குழாயை எடுத்து உறிஞ்சிவிட்டு இந்த இரண்டு விளையாட்டுகளையும் அவர் விளையாடுவார். தாயார் இவரை ஊக்கப்படுத்தி கொண்டே இருந்தார். குவேரா விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டியதை போன்றே கவிதை, வரலாறு, நாவல், கதைகள், தத்துவம் போன்ற பல்வகை நூல்களை கற்பதிலும் அதிக ஆர்வம் காட்டினார். இவருடைய பெற்றோரும் புத்தக விரும்பிகள் தாம். இவர்களது வீட்டு அலமாரிகளில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இடம்பெற்றிருந்தன. சமதர்மவாதிகளான Marx, Engels, Lenin, Mao Zedong, Kropotkin, Leo Tolstoy, Tolstoy, Jack London, பாரசீக கவிஞரான உமர் கய்யாம் போன்றவர்களின் படைப்புகளை சேகுவேரா விரும்பி படித்து வந்தார். மேலும் பல வரலாற்று நூல்களையும் அவர் படித்தார். புத்தகத்தை திறந்தால் அதிலேயே பல மணி நேரம் தன்னை அறியாமலேயே மெய்மறந்து இருப்பார். சேகுவேரா ஒரு மோட்டார் சைக்கிள் பிரியர். ஒரு மொப்பெட் நிறுவனம் தனது நிறுவன விளம்பரத்திற்காக இவருக்கு ஒரு மொப்பட்டையும் சிறிது பணத்தையும் கொடுத்து அர்ஜென்டினாவை சுற்றி வரச் சொன்னது. சேகுவேரா எண்ணற்ற மகிழ்ச்சியுடன் அர்ஜென்டினாவின் 12 மாநிலங்களை அந்த சிறிய வண்டியில் வெற்றிகரமாக சுற்றி வந்தார். பின்னாளில் அந்த அனுபவங்கள் தி மோட்டார் சைக்கிள் டைரிஸ் எனும் நூலாக வெளிவந்துச்சு. இது படத்துடன் பத்திரிகைகளில் செய்தியாக வந்தது. இவர் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும்போது சின்சினா எனும் பெண்ணை காதலித்து வந்தார். அவளுக்கு தன்னுடைய புகைப்படத்தை தந்து அதில் பெடல் மன்னனின் அன்பளிப்பு என எழுதியிருந்தார். சேகுவேரா சிறுவயதில் மிகுந்த குறும்புகள் செய்பவராக இருந்தார். இவருக்கு 16 வயது இருக்கும்போது இவரும் இவரது 8 வயது தம்பியும் ஒரு ட்ரக்கின் பின்னால் ஓட்டுநருக்கு தெரியாமல் ஏறிவிட்டனர். வண்டி புறப்பட்டு 800 கிலோமீட்டர் தூரம் கடந்து போய் நின்றது. சிறுவர்களை காணாத பெற்றோர்கள் பல இடங்களிலும் தேடினார்கள். பிறகு மனம் கலங்கி காவல்துறையினரிடம் புகார் செய்தனர். சேகுவேராவும் அவருடைய தம்பியும் 3 நாட்கள் கழித்து வீடு திரும்பினர். அவர்களை கண்டதும் அவர்களுடைய தாய் முதலில் இருவருக்கும் 2 அடி கொடுத்துவிட்டு அவர்களை கட்டி தழுவி கண்ணீர் வடித்தாள். குவேராவின் குடும்பம் பியூனஸ் அயர்ஸில் குடியிருந்து வந்தது. பிறகு குவேராவின் பெற்றோர் எடுத்த முடிவின் காரணமாக அவர்கள் கோர்டாபவா என்ற மலைப்பகுதிக்கு குடிபெயர்ந்தார்கள். அதற்கு காரணம் சேகுவேராவுக்கு ஏற்பட்டுள்ள ஆஸ்துமா நோயை குணமாக காற்றோட்டமான மிதமான குளிர் மண்டல பகுதியை ஏற்றதாக இருக்கும் என பெற்றோர் எண்ணியதுதான்.
மேலும் அதே பகுதியில் ஒரு தேயிலை தோட்டத்தை உருவாக்க முடியும் என்று சேகுவேராவின் தந்தையார் லிஞ்ச் நம்பினார். சில காரணங்களால் அது நடைபெறவில்லை. அவர்கள் கோர்டோபாவில் வாடகை வீட்டில்தான் குடியேறினர். 4 ஆண்டுகளில் 7 முறை வீடு மாறி குடியேற வேண்டிய சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. இதனால் அவர்களுக்கு பலருடன் பழகும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. அரசு நடத்திய பொதுப்பள்ளியில்தான் முதலில் சேகுவேரா படித்தார். பள்ளி படிப்பில் குவேராவை விட அவரது சகோதரிகள் தான் அதிக மதிப்பெண்கள் பெற்று வந்தனர். குவேரா படிப்பில் சாதாரண மாணவனாகத்தான் இருந்தார். ஆங்கிலம் கற்பதில் அவருக்கு சிறிதும் ஆர்வம் இல்லை. ஆனால் பிரெஞ்சு மொழி கற்பதில் அவர் அதிகம் ஆர்வம் காட்டினார். அதில் அதிக மதிப்பெண்களும் பெற்றிருந்தார். அவருக்கு பிரெஞ்சு மொழியில் சரளமாக பேசவும் தெரியும். ஸ்பானிய மொழி தாய்மொழி என்பதால் அதில் பேசவும் எழுதவும் அவருக்கு கைவந்த கலையாக இருந்தது. குவேராவுக்கு இசையில் நாட்டம் இல்லை. பாடலை பாடவும் அவர் விரும்பியதில்லை. அது மட்டுமில்லாமல் அவருக்கு நடனமாடவும் தெரியாது. அதனால் அவரை காதலித்த சின்சினாவுக்கு அவர் மேல் வருத்தம் இருந்துச்சு. சேகுவேரா ஓவியத்தை பெரிதும் ரசித்தார். ஆனால் நவீன ஓவியம் தனக்கு புரியவில்லை என்பார். பிற்காலத்தில் அவர் அமைச்சரான போது ஒரு கலைக்கூடத்தை பார்வையிட சென்றார். அங்கிருந்த நவீன ஓவியங்களைக் கண்டு ஓவியர்கள் மிகுந்த திறமை படைத்தவர்கள், தங்களது கைவண்ணத்தை காட்டியுள்ளனர். ஆனால் அந்த ஓவியங்கள் என்ன சொல்ல வருகின்றன என்பதை புரிந்து கொள்ளும் அறிவு எனக்கு இல்லை, ரசிக்கும் கண்ணும் இல்லை. என்றாலும் அதன் சிறப்பை பாராட்டுகிறேன் என்று தன் மனதில் தோன்றிய கருத்தை வெளிப்படையாக சொன்னார். ஆனால் மலையேறுவதில் அவருக்கு ஆர்வம் அதிகம் இருந்தது. அதைவிட பழைய சிலைகள் மற்றும் பழைய நகரங்கள் போன்றவற்றை துருவி பார்த்து கால ஆராய்ச்சி செய்வதில் சேகுவேராவுக்கு மிகுந்த ஈடுபாடு இருந்தது. அவர் தனது நண்பர்களிடத்த உலகம் முழுவதிலும் சுற்றி மூழ்கி போன பாழடைந்த நகரங்களை பார்வையிட வேண்டும், அவற்றையெல்லாம் படம் எடுக்க வேண்டும், அவற்றை பற்றி எழுத வேண்டும் என கூறியிருக்கிறார். 1943ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவில் இராணுவ புரட்சி நடைபெற்றுச்சு. 1945ஆம் ஆண்டு பெரான் என்பவர் ஆட்சிக்கு வந்தார். அதே காலத்தில் தந்தை அமைத்த ஆக்ஷன் அர்ஜென்டினா என்ற அமைப்பில் குவேரா ஒரு உறுப்பினராக சேர்க்கப்பட்டார். அது பாசிசத்தை எதிர்க்கும் களமாக இருந்துச்சு. 1946ஆம் ஆண்டு சேகுவேராவுக்கு வயது 16. அந்நாட்டின் சட்டப்படி 17, 18ஆம் வயதில் இளைஞர்கள் கட்டாயமாக இராணுவ பயிற்சி பெறணும். சேகுவேராவுக்கோ ஆஸ்மா நோய். அவர் இராணுவ முகாமின் மருத்துவர் முன்னால் நிறுத்தப்பட்டார். சேவை பரிசோதித்த மருத்துவர் அவரை இராணுவ சேவையிலிருந்து விலக்கியதோடு மட்டுமில்லாமல் படிப்பை முடிக்கும் வரையில் இராணுவ பயிற்சி பெற தகுதியற்றவர் என கூறிவிட்டார். 1954ஆம் ஆண்டில் குவாதமாலாவில் இருந்த சீர்திருத்தவாத கட்சியின் தலைவர் அர்பென்ஸ் தலைமையில் இருந்த ஆட்சியை அமெரிக்க மத்திய உளவு அமைப்பு குவாதமாலா இராணுவத்தை தூண்டிவிட்டு கவிழ்த்தது.
அதே போன்று அர்ஜென்டினாவில் இருந்த பெரானின் ஆட்சியும் கவிழ்க்கப்பட்டது. இரண்டு ஆட்சி கவிழ்ப்புகளிலும் CIA நேரடியாக பங்காற்றியது. மேட்டுக்குடியினர் ஆதரித்தனர். பெரானின் ஆட்சியில் மாட்டு இறைச்சி ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதை சேகுவேராவின் உறவினர்கள் உட்பட பலரும் எதிர்த்தார்கள். குவேராவின் தாயாரான செலியாவும் பெரானை எதிர்த்தார். காரணம், பெரானும் அவனுடைய மனைவியும் ஆடம்பரத்திலும் ஊழலிலும் திளைத்து எதோச்சரிக்க முறையில் வாழ்ந்தனர். இராணுவம் பெரானை 20 ஆண்டுகளுக்கு நாடு கடத்தியது. அவருடைய மனைவி அதற்கு முன்பே மறைந்து விட்டார். குவேரா உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது சின்சினா எனும் பெண் குவேராவை காதலித்தாள். குவேரா ஒரு நாள் மாடிப்படியில் இறங்கி வரும்போது சின்சினா பார்த்ததை பின்வருமாறு கூறியுள்ளார். ஒரு ஆண்மகனின் கம்பீரம் தெரிந்தது. நான் அவர் பால் ஈர்க்கப்பட்டேன், அவர் வயப்பட்டேன் என முதலில் கண்டதும் அவர் மீது தான் காதல் வயப்பட்டதை கூறியுள்ளார். ஒரு முறை ஒரு விடுதிக்கு சென்று வரும்போது அங்கு சில விதிமுறைகள் உண்டு. ஒழுங்காக உடை அணிந்திருக்க வேண்டும். இது தெரிந்ததும் சட்டை போடாமல் வந்திருந்தார் குவேரா. சின்சினாவின் நண்பர் ஒருவர் சட்டையை கொடுத்து அணியும்படி கூறினார். சட்டையை போட்டுக்கொண்ட சேகுவேரா பொத்தான்களை போடவில்லை. விடுதிக்குள் நுழைவதற்கு நுழைவு கட்டணம் உண்டு. அதை செலுத்தாமல் தந்திரமாக உள்ளே நுழைந்தார். அவரது நடை உடைகளை அங்கிருந்தோர் வெறுப்புடன் பார்ப்பதை சின்சினா கண்டாள். ஆனால் அதற்காக குவேராவிடம் பேசி அவரை நாகரிகப்படுத்த இயலாது என்பதை சின்சினா உணர்ந்தாள். அவ்வாறு இருப்பது அவருடைய வழக்கம் என அப்படியே விட்டுவிட்டாள். இன்னொரு முறை விடுதியில் சின்சினாவின் தந்தையுடன் மேசையில் உணவு உண்ண உட்கார்ந்த குவேரா சாய்ந்து நாற்காலியை இழுத்து தன்னருகே போட்டுக்கொண்ட முறை, அவர் அணிந்திருந்த உடை அவருக்கு கோபமூட்டியது. அவர் எழுந்தே போய்விட்டார். ஆனாலும் எதுவும் நடக்காதது போல ஒரு எலுமிச்சம்பழத்தை சுவைத்து கொண்டிருந்தார் சே. சேகுவேரா மீது எந்த தவறும் இல்லை. அவர் இயல்பாக தன் மனம் போன போக்கில் வாழ்ந்தார். உயர்நிலை கல்வி படிப்பை முடித்த பின்னர் அதற்கடுத்து எந்த தொழிலுக்காக படிப்பது என்பதை தேர்ந்தெடுப்பதில் சேகுவேராவிற்கு ஒரு குழப்பம் இருந்தது. இறுதியில் மருத்துவம் படிக்க முன்வந்தார் சேகுவேரா. இதற்கு காரணம் பேரறிஞரும் நோபல் பரிசு பெற்றவருமான ஆல்பர்ட் டி ஸ்வைட்சர் வரலாறு அவரை கவர்ந்ததுதான். தான் மருத்துவம் படிக்கப் போவதாக சேகுவேரா கூறியதும் அவருடைய பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். 1952ஆம் ஆண்டு ஜனவரி மாத தொடக்கத்தில் சேகுவேரா தனது முதல் வெளிநாட்டு பயணத்தை தொடங்கினார். இந்த சமயம் அவர் மருத்துவக் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். படிப்பு முடியவில்லை. எனினும் இடையில் இப்படி ஒரு பயணத்தை அவர் மேற்கொண்டார். அதற்கு அவருடைய நண்பர் அல்பர்டோ கிராண்டோ உதவினார்.
இந்த நிலையில் சின்சினாவுடன் அவரது காதல் இருந்து வந்தது. ஒரு நாள் சேகுவேரா அவளை பார்த்து, நான் திரும்ப பயணத்தை மேற்கொள்ளப் போகிறேன் என்றார். இதை கேட்டு சின்சினா பெரிதும் கலங்கினாள். நான் எங்கு போகிறேன், எப்போது மீண்டும் திரும்பி வரப்போகிறேன் என்பது எனக்கே தெரியாது. ஆனால் உன்னை காண்பதற்காக ஒரு நாள் வந்து விடுவேன் என்றும் நம்புகிறேன் என்றார். சின்சினா இதை கேட்டு அனலில் பட்ட புழு போல துடித்தாள். அல்பர்டோ கிரானாவுடன் அவரது மோட்டார் சைக்கிளிலேயே முழு பயணத்தை மேற்கொள்வது என அவர்கள் திட்டமிட்டிருந்தனர். புறப்படுவதற்கு முன்பு ஒரு அழகான நாய்க்குட்டியை சின்சினாவிற்கு அன்பளிப்பாக குவேரா வழங்கினார். அவர் அந்த நாய்க்குட்டிக்கு வினோதமாக திரும்பி வா என்று பெயர் வைத்திருந்தார். எல்லாவற்றிலும் வித்தியாசமானவராக இருந்தார் சேகுவேரா. சின்சினா அந்த நாய்க்குட்டியை பெற்றுக்கொண்டதும் அவளிடமிருந்து விடை பெற்றார் சேகுவேரா. அவரும் அவருடைய நண்பரும் முதலில் ஏரிகள் நிறைந்த ஆந்திய மலைகளின் தெற்கு பகுதி வழியாக பாரிலாசே, டமோகா, சாண்டியாகா வழியாக முதலில் சில நாட்டிற்கு செல்வது என முடிவெடுத்தனர். மலை வழியில் ஏறத் தொடங்கியதும் அவரது நார்டன் மோட்டார் சைக்கிள் பழுதடைந்தது. எனவே அதனை ஒரு லாரியில் ஏற்றுக்கொண்டு சென்றனர். சாண்டியாகோவில் அதை கை கழுவி விட்டனர். இதே நேரத்தில் ஒரு நூலகத்தில் கண்ணீர் சிந்தியபடியோ அவருடைய காதலி சின்சினா அவருக்கு கடிதம் எழுதி கொண்டிருந்தாள். தாயின் வற்புறுத்தினாலும் தனக்கு ஏற்பட்ட உணர்வுகளாலும் சின்சினாவுக்கு குவேராவிடம் தனக்கிருந்த காதலை முறித்து கொள்ளும் முடிவை எடுத்து அதை அவருக்கு எழுதி கொண்டிருந்தாள். அக்கடிதம் சேகுவேராவுக்கு கிடைத்தது. அதை படித்ததும் பெரும் துயரத்திற்கு ஆளானார் சே. அன்றைக்கு இருந்ததைப் போல என்றைக்கும் அவ்வளவு கவலையுடன் துயரத்துடனும் குவேராவை தான் பார்த்ததில்லை என அவரது நண்பர் ஆல்பர்டோ கிரானட்டோ கூறியுள்ளார். இறுதியில் சின்சினாவும் குவேராவும் பிரிந்தனர். ஆனால் பல நாடுகளை கடந்து காணும் சேகுவேராவின் பயணம் தொடர்ந்தது. முதலில் அவர்கள் சிலியையும் அடுத்து மச்சுப்பிக்கு என்னும் மலை மீது அமைக்கப்பட்டிருந்த நகரத்தையும் கண்டனர். அங்கங்கு தான் கண்ட காட்சிகளை சேகுவேரா குறிப்பாக எழுதி வைத்திருந்தார். பிறகு சேகுவேராவும் அவருடைய நண்பரும் லீமாவை நோக்கியும் பின்னர் அமேசான் காடுகளை நோக்கியும் சென்றனர். கம்யூனிஸ்ட் டாக்டர் என்று அழைக்கப்பட்டவர் கியூகோ பிசி. அவர் தொழில் நோயாளிகளுக்கான மருத்துவமனை ஒன்றையும் நடத்தி வந்தார். சேகுவேராவும் அவருடைய நண்பர் அல்பர்டோவும் அந்த மருத்துவமனைக்கு சென்றனர். அவர்கள் இருவரும் 7 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து தொழுநோயாளிகளுக்கு மருத்துவ பணி செய்தனர். 7 நாட்களுக்கு பிறகு பயணத்தை தொடர்ந்தனர். இருவரும் உகாயலி நதி வழியாக சான் பாப்கோவில் இருந்த இன்னொரு தொழுநோயாளிகளுக்கான மையத்தை காண போய்க் கொண்டிருந்தனர். இந்த பயணத்தின் போது ஆஸ்மா குவேராவை பெரிதும் வருத்தியது. பிறகு அவர்கள் தொழுநோயாளிகளின் தங்கியிருந்த வெவ்வேறு இடத்திற்கு சென்று அடைந்தனர். அதே நேரம் அரைக்குறை சுகாதாரத்துடன் இருந்தது அந்த இடம்.
அவர்களுடனான 15 நாட்கள் குவேரா தங்கினார். அப்போது அவரை பற்றி இருந்த ஆஸ்மா தணிந்தது. அங்கு தங்கி சேவை செய்ய எண்ணினார் சே. அங்கு சில நாள் இருந்துவிட்டு பிறகு இருவரும் அமேசான் நதியில் ஒரு மிதவை மீது ஏறி பயணம் மேற்கொண்டனர். அவர்கள் லொட்டிசியா என்ற கிராமத்திற்கு வந்தனர். அங்கிருந்த சூழல் குவேராவுக்கு பிடிக்கவில்லை. அப்போது கொலம்பியா சர்வதிகாரியின் பிடியில் இருந்தது. சீக்கிரமே அவர்கள் அடுத்த பயணத்தை தொடர்ந்தனர். பிறகு அவர்கள் வெனிசுலா சென்றனர். அவரது நண்பர் அல்பர்டோ அங்கேயே தங்கிவிட விரும்பினார். ஆனால் அமெரிக்காவில் நுழைவதற்கு அனுமதி சீட்டு பெறுவதில் காலதாமதமானது. ஒரு அர்ஜென்டினைன் நண்பர் செய்த உதவியால் குதிரைகளை ஏற்றிச் செல்லும் விமானத்தில் செலவில்லாமல் பயணம் செய்யும் வாய்ப்பு குவேராவுக்கு கிடைத்தது. அவர்கள் மியாமியில் ஒரு மாதம் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அனுமதி சீட்டு பெற்றுத்தர முன்வந்த பத்திரிகையாளர் அர்ஜென்டினர்கள் 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற சுதந்திர போருக்கு பின் அமெரிக்காவுடன் இணையாமல் போனதால் தான் பின்தங்கிவிட்டது என்று கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த சேகுவேராவின் நண்பர் ஆல்பர்டோ படிப்பறிவற்ற இந்தியர்களான பிரிட்டிஷ் பேரரசின் அடிமைகளாக இருப்பதே மேல் என்றார். நான் ஒரு அமெரிக்க கோட்டீஸ்வரனாக இருப்பதை விட ஏழை இந்தியனாக இருப்பதையே விரும்புகிறேன் என்றார். இருந்தாலும் அவர் அனுமதி சீட்டு பெற்று தந்தார். இந்த பயணங்களின் போது சேகுவேராவுக்கு பெரிதாக அரசியல் அனுபவம் எதுவும் கிடைக்கவில்லை. அல்பர்டோ பிற நாட்டில் தங்கிவிட்டார். சேகுவேரா மட்டும்தான் வீடு திரும்பினார். இதற்கு காரணம் சேகுவேரா தன் தாய்க்கு முன்பே வாக்கு கொடுத்திருந்ததுதான். இப்போது குவேரா பியூனஸ் அயர்ஸில் இருந்தார். மருத்துவம் பயிலத் தொடங்கிய குவேரா கல்லூரிக்கு முறையாக செல்லவில்லை என்றாலும் கூட எல்லா தேர்வுகளிலும் வெற்றியே பெற்று வந்தார். மருத்துவ வல்லுநராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் அவரிடம் மேலோங்கி இருந்தது. மருத்துவர்களை கிராமங்களுக்கு சேவை செய்ய அனுப்ப வேண்டும் என்றும் வணிக ரீதியிலான மருத்துவம் தடை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். 1953ஆம் ஆண்டு 12ஆம் நாள் சேகுவேரா டாக்டர் MD பட்டதாரியானார். தன் தாய்க்கு அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். மரணத்தை வென்ற மாவீரன் சேகுவேரா தொடரும். நன்றி.